நீங்க தான் ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்கள் எல்லாம் எடுத்து கேஸ் போடுவேன்னீங்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க அதை வச்சு மிரட்டி பழனிசாமியை இந்த தேர்தலில் தனியாக நிற்க வச்சிருக்கீங்க. அதானே செய்றீங்க. எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையாமல் செய்யறதே திமுக தான். இதுதான் சார். அப்படின்னா இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்பயும் நடந்தா அதை கண்டுக்காம போங்கிறீங்க. அதானே நீங்க சொல்றீங்க? அப்படிதானே கேட்குறீங்க? முன்னாடி நடந்துருந்தா இப்போ நீங்க தானே ஆட்சி பொறுப்புல இருக்கீங்க, அது மேல நீங்க வழக்கு தொடருங்க, அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க. இது தப்பா சொல்றாரு. ஏன்னா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். என்ன நினைக்கிறீங்க? ராவணனுடைய ஆட்சி நடக்குது. அதாவது ஏற்கனவே ஆட்சியில இருந்த பழனிசாமி அண்ணன் செய்த துரோகத்தால, தவறான நிர்வாகத்தால, ஊழல்களால, சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும். பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்துல இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இது ராவணன் ஆட்சின்னு தான் மக்கள் பேசுறாங்க. எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி இது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும். போல எரிவாயு மின் நிலையங்கள், சூரிய ஒளி மின்சாரம், இன்னும் சொல்லப்போனால் காற்றாலை மின்சாரம்லாம் இருக்கிற திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தினாலேயே தமிழ்நாட்டுக்கு தேவையான மின் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கு ஐம்பது சதவீதம் தான் உற்பத்தி ஆகுது. மீதியெல்லாம் பிரைவேட் கிட்ட வாங்குறது மூலம் முறைகேடுகள், ஊழலுக்கு வாய்ப்பு அளிக்கின்ற விதமாக மக்கள் தலையில மாதம் ஐயாயிரத்தி நானூறு கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க. இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார்.
மத்திய அரசு தான் இதுக்கு காரணம், மத்திய அரசு சொல்லி தான் நாங்க இதை செய்யறோம்ன்றாங்க.
இல்ல, மத்திய அரசு இது போல நலிவுற்று இருக்கிற மின் வாரியத்தை எல்லாம் ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம்ஸ் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம்ல நாங்கள் சேர்றதுக்காக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கோம்னு பொய் சொல்றாங்க. இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க? ஸ்மார்ட் மீட்டர் பேஸ் பண்றோம்னாங்க. அதுபோல மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்கிறோம்னாங்க. அதெல்லாம் செய்யறதே இல்லையே. காரணம், இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து, அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களிலிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதில் நிறைய தவறுகள், ஊழல்கள், முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு.
ராமர் ஆட்சியோட நீட்சி ராமர் ஆட்சியோட நீட்சி தான் அந்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
தொடர்ச்சியா நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு
ரகுபதி தப்பா சொல்றாரு. ஏன்னா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டுல. என்ன நினைக்கிறீங்க? ராவணனுடைய ஆட்சி நடக்குது. அதாவது ஏற்கனவே ஆட்சியில இருந்த பழனிசாமி அண்ணன் செய்த துரோகத்தால, தவறான நிர்வாகத்தால, ஊழல்களால, சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு. அதான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு. எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே. நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல அம்மா மேல அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ்லாம் போட்டு வந்தாங்களே, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன ஆனிச்சு? திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன ஆனிச்சு? திருப்பி பத்து அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே. பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்துல இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இது ராவணன் ஆட்சின்னு தான் மக்கள் பேசுறாங்க. எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி? இது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும். இது மக்கள் விரோத போதை புழக்கம் உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால இருக்கு. ஆண்டு ஒன்றுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னாரு ஸ்டாலின். அதுதான் இப்படி உருவாக்கி தர்றாரு போல இருக்கு. இளைஞர்கள்லாம் நீங்க கைதார இளைஞர்கள், சரணடைகிற இளைஞர்கள்லாம் பாருங்க, அந்த கைதிகள்லாம் பாருங்க, கொலை குற்றங்கள்ல எல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும். இன்னைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம்? இங்கே போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலையும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இருக்கிறது, அவர்களுடைய பாதுகாப்புல நடக்குதுங்கிறது தான் ஊரறிஞ்ச ரகசியமாச்சு. அதனால இது எப்படி இந்த ஆட்சி ராவணன் ஆட்சின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
அதிமுக ஆட்சியில நிலக்கரி ஊழல் நடைபெற்றதா சொல்றாங்க.
தேனியில மாவட்ட செயலாளர்கள் நீக்கம்.
அதுல வந்து பல லட்சம் கோடி வந்து மின்சாரத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, மின்சாரத்துறைக்கு சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
இந்த ஆட்சியில தானே அதெல்லாம் என்ன இல்ல, அதெல்லாம் சொன்ன
அதிமுக ஆட்சியில நிலக்கரி வாங்கும்போது தரமற்ற நிலக்கரி வாங்கியிருக்காங்க, பல லட்சம் கோடி வந்து ஊழல் நடைபெற்றிருக்குன்னு.
சரி சார், அப்படி நடந்திருக்கிறது அந்த ஆட்சியில முறைகேடு ஊழல்கள் நடந்திருக்கிறது உண்மைதானே பழனிசாமி ஆட்சியில. அப்படி இருந்திருந்தா இவங்க வழக்கு தொடுக்க வேண்டியதானே.
அதற்கு முன்பு
சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது. பழனிசாமி திமுகவுடைய பி டீமா
இல்ல சார், நத்தம் விஸ்வநாதன் இருக்கும்போது நடைபெற்றிருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல சார், அதை இவங்க ஆட்சியில இருக்கிறது திமுக தானே, இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே.
ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது ஊழல் நடைபெற்றிருக்கு.
என்ன நடவடிக்கை எடுத்தாரு? அதாங்க நான் என்ன சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல நடந்ததுன்னு சொல்றீங்க. உங்க தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரொம்ப சுத்தமான ஆட்சி, மின்கட் மின் தட்டுப்பாடே இல்லாமல் இருந்துச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றுல நீங்க தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கிய ஆட்சி, பொற்கால ஆட்சி நடத்துனீங்களா? நீங்க தான் ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களை எல்லாம் எதிர்த்து கேஸ் போடுவேன் நீங்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க அதை வச்சு மிரட்டி பழனிசாமியை இந்த தேர்தலில் தனியாக நிற்க வச்சிருக்கீங்க. அதானே செய்றீங்க. எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையாமல் செய்யறதே திமுக தானே.
மின்சாரத்துறை சார்பா நம்ம குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி தான் கேள்வி கேட்கிறாங்க.
அதுதான் சார். அப்படின்னா இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்பயும் நடந்தா அதை கண்டுக்காம போங்கிறீங்க, அதானே நீங்க சொல்றீங்க?
நான்
அப்படிதானே கேட்குறீங்க? முன்னாடி நடந்துருந்தா இப்ப நீங்க தானே ஆட்சி பொறுப்புல இருக்கீங்க, அது மேல நீங்க வழக்கு தொடருங்க, அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க, அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில. உங்களுக்கு அதுக்கு எங்க நேரம் இருக்கு?
சார் என்னதான்
உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் அதுக்கு எங்க நேரம் இருக்கு உங்களுக்கு?
சார் என்னதான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாலும் நல்லாட்சி தொடர்றதுனாலதான் நாங்க தொடர்ச்சியா தேர்தல்ல மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும், பழனிசாமியோட தப்பான ஆட்சிக்கு எதிராக. ரெண்டாயிரத்தி ஒண்ணு அதான், இருபத்தி ஒண்ணு அதான். இப்பொழுது அவர்கள் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி பலத்தையெல்லாம் தாண்டி ஜனநாயகத்தை பணநாயகத்தால ஜெயிச்சிருக்காங்க. அதான் உண்மை.
இந்த தேனியில
தேனியில தேனியில மாவட்ட செயலாளர் கூட்டம் வைக்கிறதுக்கான காரணம்
இல்லை, இப்போ போன ஆண்டு வந்து நான் திருச்சியில் நடத்தினேன். இந்த முறை மதுரையில் வைக்கணும்னாங்க, தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள், அதனால தெரியல. வேற ஒன்றும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது.
நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, முதல் முறையா தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைப்பு தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் வலுப்பெறும், மேலும் யாரும் வர்றாங்களா?
பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்து பாருங்க. எங்கள் கூட்டணி வலுப்பெறும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும். ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் வரும். ஊழலற்ற ஆட்சி வரும். மக்கள் விரும்புகிற ஆட்சி, படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அதுக்கு சபதமேற்றிருக்கிறோம். அதை செய்து காட்டுவோம்.
அதிமுக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில வருவாங்க. சரி.